அனைவருக்கும் வணக்கம். நான் ப த சென்னம்மாள், இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சந்திராபுரம், அரூர் ஒன்றியம், தர்மபுரி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி கொரோனா கால கற்றல் இழப்பிற்கு ஏற்படுத்தப்பட்ட வரப்பிரசாதம். மாணவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பில் தானாகவே முன்வந்து தன்னார்வத்துடன் பாடல், கதை, கட்டுரைகளை படைக்கின்றனர். தானாக பேச முடியாத மாணவர்கள் ஆசிரியர் வழிகாட்டுதலுடன் பார்த்தும் வாசிக்கலாம் என்பது கூடுதல் சிறப்பு. மற்ற மாணவர்கள் பேசுவதை பார்த்து மெல்ல கற்கும் மாணவர்களும் முயன்று முன்வருகின்றனர். மாணவர்களுக்கு வழங்கப்படும் சான்றிதழ்கள் அவர்களுக்கு மட்டுமல்ல, பெற்றோரையும் ஊக்குவிக்கிறது. சான்றிதழ்கள் மாணவர்களுக்கு வழிகாட்டும் ஆசிரியர்களுக்கும் வழங்கப்படுகிறது. பரிசும் பாராட்டும் மனித மனங்களை மேலும் வளர வைக்கும். சென்ற ஆண்டு உலக சாதனை நிகழ்வாக பதிவான போது நானே தனியாக உலக சாதனை நிகழ்த்தியது போன்ற பரவசம் எனக்குள் ஏற்பட்டது. அதேபோல் சென்ற ஆண்டு மாலை மலர் நாளிதழ் எங்கள் பள்ளியில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சான்றிதழ் வழங்கிய நிகழ்வை பிரசுரம் செய்தது. நாளிதழில் தங்கள் பிள்ளைகளின் புகைப்படத்தை பார்த்து பெற்றோர்கள் பூரிப்படைந்தனர். தலைமை ஆசிரியரும் சக ஆசிரியர்களும் மாணவர்களை பாராட்டவும் ஊக்கப்படுத்தவும் தவறியது இல்லை. கொரோனா காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட இணைய வழி கல்வி வானொலி பல சாதனைகளுடன் தொடர்ந்து வெற்றி நடை போடுகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ஆசிரியர்களின் கூட்டு முயற்சியாக கூட்டு ஒத்துழைப்புடன் நடைபெறும் கல்வி வானொலி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரம். இதன் மூலம் மாணவர்களின் தன்னம்பிக்கை, உச்சரிப்பு, வாசிக்கும் திறன் போன்றவை மேம்படுகிறது. இணையவழி கல்வி வானொலிக்கு எங்கள் பள்ளி சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் பாராட்டுகளும் நன்றிகளும். நன்றி.